Hello friends, welcome to my channel Tamil in Philippines. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரீட் ஃபுட் இந்த பிலிப்பீன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரியே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு இங்கே சிக்கன் பக்கோடா, போண்டா கடை, அப்புறம் பஜ்ஜி அந்த மாதிரியெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த நாட்டிலேயும் பல வகைகள் இருக்குது. அதை பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு வகையை வந்து நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சு உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்க போகிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய வகைங்க இருக்குது. ஆனால் இன்றைக்கி எனக்கு கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வெரைட்டி கிடச்சிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் கிடைச்ச வரைக்கும் நான் உங்களுக்கு இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா வாத்து முட்டை, காடை முட்டை, கோழி ஈரல், அப்புறம் கோழியினுடைய குடல், அந்த மாதிரியான பாகம்லாம் இதில் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னாக்கா அதில் சாஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வாத்து முட்டை. இந்த வாத்து முட்டையை வந்து போண்டா மாதிரி இங்கே செஞ்சு விற்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு நான் பிரித்து காமிக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் இருக்க மாதிரியே முட்டை போண்டா மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம நார்மல் முட்டை இல்லை, இது வந்து வாத்து முட்டை. இது இங்கே நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து உங்களுக்கு இந்த வாத்து முட்டையை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். அந்த மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து காடை முட்டை. இந்த காடை முட்டையில் அதே மாதிரியே தான் முட்டை போண்டா மாதிரியே தான் செஞ்சு விற்கிறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் காடை முட்டை. இங்கே காடை முட்டை வந்து சுலபமாகவே கிடைக்கும். எந்த கடையில் வேணாலும் நீங்கள் போயிட்டு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு காடை முட்டை வந்து கிடைக்கும். இந்த வாத்து முட்டை, காடை முட்டையெல்லாம் இங்கே ஒரு பிரபலமான உணவு. இங்கே எந்த கடையில் நீங்கள் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் போய் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும். இது இப்போ நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கோழியினுடைய குடல். அதை வந்து இங்கே வறுத்து இந்த குச்சியில் போ பார்பிக்யூ மாதிரி இதை வறுத்து இங்கே விற்கிறாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் பிரித்து காமிக்கிறேன். இதுக்குள்ளே கோழியினுடைய குடல் இருக்கிறத பார்க்கலாம். இந்த கோழியினுடைய குடல் வந்து சிறு குடலுங்க. இது வந்து மலம் க அந்த குடல் இல்லை. அவங்க சிறு குடல் மட்டும் தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா அதில் வந்து எந்த கழிவும் அதில் இல்லை. அதனால் அந்த சத்து மட்டும் அதுக்குள்ளே இருக்கும். அந்த சத்து உறிஞ்சிற பகுதி இருக்குது இல்லைங்களா, சிறு குடல், அதை மட்டும் தான் இங்கே சாப்பிட்றாங்க. அதை கோழிலேருந்து பிரித்து எடுத்து அதை வந்து ஒரு குச்சியில் குத்தி அதை போண்டா மாதிரியே மாவு உரிச்சு அதை வறுத்து எடுக்கிறாங்க. அந்த வறுத்து எடுத்ததை வந்து இந்த சாஸோடு சேர்த்து அதை வந்து சாப்பிட்றாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கழிவும் இருக்காது.
அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை உப்பில் வந்து ஊற வச்சு அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டிங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் அதை பற்றி போடுறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சத்து எல்லாம் வந்து உறிஞ்சி எடுக்குது இல்லையா அந்த கோழியினுடைய சிறுகுடல், அதை அந்த பகுதியை மட்டும்தான் வச்சு இவங்க அதை செய்கிறாங்க. இது இன்னொன்று, இது வந்து ஈரலுங்க. ஈரல்னு நம்ம அங்கே நாட்டிலே நம்ம நாட்டிலே சாப்பிடுவோம், அது உங்களுக்கே தெரியும். நார்மலாக இந்த ஈரலை வந்து ஒரு குச்சியில் இந்த மாதிரி மூணு மூணு பீஸாக வந்து வறுத்து எடுக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த ஈரல் வந்து நார்மலாக இங்கே எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. மோஸ்ட்லி இந்த ஈரல் தான் நான் நிறையா வாங்குவேன். ஏன்னா இப்போ இதில் வந்து கொஞ்சம் நம்ம நாட்டில் கிடைக்கிற அந்த டேஸ்ட் மாதிரி இருக்கும். இதுவும் வந்து கோழியினுடைய வயிற்று பகுதி, இந்த அதையும் ஈரல் தான் சொல்லுவாங்க நம்ம நாட்டில். அது எனக்கு எந்த பேருன்னு சரியாக தெரியல. ஆனால் அந்த கோழியினுடைய வயிற்று பகுதியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை துண்டு துண்டாக வெட்டி அதை இந்த மாதிரி மூணு மூணு பீஸாக வச்சு வறுத்து எடுக்கிறாங்க. அதையும் வந்து இங்கே விற்கிறாங்க. நிறைய பேர் அதுவும் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பகுதி நல்லா தெளிவாக தெரியும். அதுக்கு அந்த கோழியினுடைய வயிற்று பகுதியை வந்து கட் பண்ணியிருப்பாங்க சின்ன சின்ன பீஸாக. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதை வந்து இங்கே கிக்கியாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த மாவும் இந்த சில சீ ஃபுட்ஸை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதை மாவு மாவாக ஆக்கி அதை வந்து வறுத்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கிக்கியாமன்றதை பார்த்தீங்கன்னாக்கா லாங்காக இருக்கும். இப்போ நீங்கள் ஒட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மற்ற பிக்சரில் பாருங்கள், இது ஒரு ஃபிஷ் ஷேப்லேயே இருக்கும். அடுத்து இது வந்து வெஜ் பால்னு சொல்லுவாங்க. எதனால் வெஜ் பால்னு சொல்கிறாங்கனாக்கா, நம்ம ஊரில் இந்த கீரை போண்டான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ கீரை இருக்காது. அதே மாதிரியே தான் இதில் வெஜிடபிளை வந்து கொஞ்சமாக அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணுறதுனால இது வந்து வெஜ் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ரூபாய்க்கு ஒன்று தருவாங்க. அந்த மாதிரி நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்கினோன்னா ஒரு பத்து பீஸ் கொடுப்பாங்க. நான் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன், இருபது பீஸ் தந்தாங்க. இது மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா காடை முட்டை இன்னொரு பீஸை வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதுக்குள்ளே இந்த காடை முட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சிறுசாக தான் இருக்கும். ஆனால் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி நாங்கள் இதையும் வாங்குவோம். ஏன்னா காடை முட்டைன்னா நம்ம ஊரில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா, அதனால் இங்கே நிறையவே கிடைக்குது, அதனால் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். காடை முட்டை, வாத்து முட்டை, அப்புறம் கோழியினுடைய குடல், கோழி ஈரல், அப்புறம் கோழியினுடைய வயிற்று பகுதி, அதுக்கப்புறம் கெக்கியாம்னு ஒரு வகை சொன்னேன், அதுக்கப்புறம் வெஜ் வெஜ் பால். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வெரைட்டி மட்டும் தான் இன்றைக்கி கிடச்சிது. இன்னொரு வெரைட்டியும் இருக்குது. அது என்னுடைய கேமரா வந்து அப்கிரேட் பண்ணதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து லைவாக அங்கேயே சாப்பிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுவேன். இப்போதைக்கு வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வீட் அண்ட் சவர் சாஸ், அதுக்கப்புறமா வினிகர் சாஸும் தராங்க. அதில் நம்ம முக்கி எடுத்து சாப்பிட்டோம்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு டேஸ்ட் இருக்கும். அது மோஸ்ட்லி வந்து நம்ம நாட்டிலேருந்து புதுசாக இங்கே வந்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரு புது வகையாகவே இருக்கும். அதில் எதுலேயுமே காரம் இல்லைங்க. அதனால் நீங்கள் இங்கே சாப்பிட்டீங்கனாக்கா இது உங்களுக்கு பிடிக்காது முதல்ல சாப்பிட்டீங்கனாக்கா. இப்போ இந்த கோழி குடலை பார்த்தீங்கன்னா ஒரு அருவருப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இது எப்போவுமே சாப்பிட்டதில்லை இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ இங்கே வந்து நீங்கள் கொஞ்ச நாள் தங்கி அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம இது எப்போவுமே சாப்பிட்டதில்லை இல்லைங்களா? நீங்கள் முதல்ல ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் அங்கே அவங்க செய்யும்போது அதனுடைய ப்ராசஸை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெளிவாக தெரியும். நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் எவ்வளோ பார்க்குறோம், ரொம்ப டர்ட்டியாக செய்வாங்க நிறைய இடத்துல. ஆனால் இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் தராங்க. அதுலேயும் அதில் செய்கிறவங்க வந்து ரொம்ப க்ளீனாகவே வச்சு செய்கிறாங்க. எல்லாத்தையும் நல்லா கழுவுவாங்க. அதுக்கப்புறம் நல்லா க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து செய்வாங்க. அதே மாதிரி வாங்குறவங்களும் வந்து க்ளீனாக இல்லைனாக்கா வாங்கி சாப்பிட மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதனுடைய விலையெல்லாம் பார்க்கலாம். இந்த வெஜ் பால் ஒரு பீஸ் வந்து ஒரு பெசோ. இங்கே இங்கே பெசோன்றது வந்து இந்த நாட்டினுடைய ம பண மதிப்பு. கோழி குடல் அஞ்சு பெசோ. இந்த வாத்து முட்டை பதினெட்டு பெசோ. அப்புறம் இந்த காடை முட்டை நாலு பீசஸ் வந்து இருபது பெசோ. இந்த லிவர் பார்த்தீங்கன்னா பதிமூணு பெசோ. இந்த கோழியினுடைய வயிற்று பகுதி அது வந்து பன்னிரெண்டு பெசோ. இந்த கிக்கியம் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் வந்து இருபது பெசோ. ஓகே நண்பர்களே, என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you again. Bye.